இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதியில் என்ன விடயம் கேட்க போகிறோம்னால் நேயர் விருப்பமாகத்தான் இருக்கும். குறிப்பாக நாங்கள் வெளியிடங்களுக்கு போய் வரும்போது இந்த எங்களுடைய வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சி அதில் குறிப்பாக இந்த தலைப்பு பகுதியில் பார்க்கக்கூடியவர்கள் இந்தந்த விடயங்களை கதையுங்கள், நிகழ்ச்சி நல்லாக இருக்கிறது, இந்தந்த சமூக பிரச்சனைகளையும் கதைத்துக் கொள்ளுங்கள் என்று பலரும் எங்களிடம் பல்வேறு விடயங்களை கூறு. அப்போ அண்மையிலே வந்து கூடிய ஒரு விடயமாக அதன் அடிப்படையில் நாங்கள் பல தலைப்பு பகுதிகளிலே பல சமூக பிரச்சனைகளை கதைத்துக் கொண்டு வந்தாலும் அண்மையிலே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டீச்சர் ஒரு ஆள் வந்து சொன்னால் இப்படி இந்த கோயில் வழியே ஸ்பீக்கர் பூட்டுறது இதை பற்றி ஒரு கதையங்க தம்பியாக ஒரு ஆசிரியராக இருப்பார் இந்த மாணவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக இது ஒருக்கா பற்றி கதையுங்க தம்பி என்று கூறியிருந்தார். அப்போ இந்த ஆலயங்களுள் என்று வரும்பொழுதும் குறிப்பாக அண்மையிலே வந்து ஒரு செய்தி ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது வந்து இந்த யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அவர்கள் அருட்பணி ஜெபரட்னம் அடிகள் அவர்கள் ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்த கத்தோலிக்க ஆலயங்களிலே வந்து இந்த ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கான தடையாக அவர் அறிவித்திருந்தார். குறிப்பாக 2016ஆம் ஆண்டு இந்த மேய்ப்பு பணி மாநாட்டிலேயே வந்து புதிதாக வாழ்வோம் என்ற துணிப்பொருளை வந்து நடைபெறும் பொழுது அங்கே ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டது. இந்த ஒலிபெருக்கி பாவனை என்பது சூழல் பிரச்சனையாக நோயாளர்கள், பாடசாலை மாணவர்கள், சமூகத்திலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இந்த அதீத ஒலிபெருக்கி பாவனை ஏற்படுத்தி கொண்டிருப்பதால் தேவாலயங்களில் இது வந்து கட்டுப்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக வந்து ஆலயங்களிலே இந்த திருப்பலி நடைபெறும் பொழுது ஆலயத்திற்குள் மட்டும் ஒலிக்கக்கூடிய விதத்திலே அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பெருநாட்காலங்கள், திருவிழா காலங்களில் வந்து ஆலய வளாகத்திற்குள் மாத்திரம் அது கேட்கக்கூடிய வகையிலே நீங்கள் அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தீர்மானம் 2016ஆம் ஆண்டு இந்த மேய்ப்பு பணி மாநாட்டிலே வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. புதிதாக வாழ்வோம் என்ற துணைப்பொருள். அதற்கு பிறகு வந்து அந்த அருட்தந்தை அவர்கள் கூறும்போது அது வந்து பல தேவாலயங்களிலே பின்பற்றப்பட்டது. பலர் வந்து அதை பற்றி முன்மாதிரியான செயற்திட்டமாக எடுத்து சென்றார்கள். பலரால் பாராட்டப்பட்டது. இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே வந்து அந்த விதிமுறைகளை மீறி செயற்பட்டதன் காரணமாக அது இன்றைக்கு சமூக பிரச்சனையாக மாறியிருக்கிறது. பல்வேறு சமூக சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது எங்களுடைய ஒரு மதம் சார்ந்த விடயம் என்பதை தாண்டி சூழலிலே பல்வேறுபட்ட சூழல் ஒளி மாசடைவுக்கு அது காரணமாக இருக்கு. எனவே நான் இதை மீண்டும் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். தேவாலயங்களில் இந்த ஒளிபெருக்கி பயன்பாட்டிற்கு தடை என்று அவர் கூறியிருக்கிறார். அப்போ இது ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. மதங்கள் சமூகம் சார்ந்து செயற்பட வேண்டிய அடிப்படை கட்டமைப்பாக இருக்கிறது. சமூகத்திலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய விடயமாக இருக்கும்போது இந்த கிறிஸ்தவ மதத்திலே அதிலும் குறிப்பாக இந்த ஒளிபெருக்கி பாவனை வரக்கூடிய அந்த சமூக பிரச்சனையை பெரும் பிரச்சனையாக எடுத்து பேசி அதற்கு ஒரு நல்ல தீர்வாக கொண்டு வந்திருப்பது பாராட்டத்தக்க விடயம். எனவே யாழ் மறை மாவட்ட அடிகளார் அவர்களுடைய இந்த செயலுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து, இதே போல ஏனைய மதஸ்தலங்களும் ஏனைய சமூக நிறுவனங்களும் தொண்டு நிறுவனங்களும் இந்த விடயங்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செயற்படும். குறிப்பாக எங்களுடைய இந்துக்கள் சைவ சமயத்தில் உள்ள ஆலயங்களில் இந்த விடயங்கள் பெருமளவிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது வந்து ஆலய பூசைகளின் போதாகவும் இருக்கட்டும், அல்லது எங்களுடைய கோஷ்டி அந்த ஆலய பூங்கானம்னா கோஷ்டிகள் அதுகளாக இருக்கட்டும், ஆலய திருவிழாக்கள் ஆரம்பித்தாலே அந்த சுற்றுப்புறம் முழுக்க ஸ்பீக்கரை கட்டி 4 சந்திரையும் 4 ஸ்பீக்கரை கட்டி இந்த ஆலயம் முழுக்க கேட்கக்கூடியதாக இருக்கு. உண்மையிலேயே இந்த பாடல்கள் இந்த அதீத ஒலிகளால் தான் உண்மையிலேயே வந்து ஒரு ஆலயம் ஆன்மீகமாக மாறுகின்றா இல்லை. ஆலயம் எனப்படுவது ஆன்மா லயப்படும் இடம் என்று நாங்கள் சின்ன வயதிலே படித்தோம். ஆலயம் என்பது ஆன்மா லயப்படும் இடமாக இருக்கிறது. அந்த ஆன்மா இறைவனோடு சேர்ந்து ஒன்றித்திருக்கக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. இந்த கீதையிலே கூட கிருஷ்ணர் கூறியிருப்பார், என்னை என்னுடைய பக்தன் வந்து சேர்வதற்கு ஆலயத்தில் அவன் தியானத்தின் மூலம் மனதால் உருகி என்னை என்னுடைய பக்தன் வந்து சேர்வதற்கு எவன் ஒருவன் இடையூறாக இருக்கிறானோ, எவன் ஒருவன் அவருக்கு இடைஞ்சல் விளைவிக்கிறானோ அவன் பாவியாக கருதப்படுவான், அவன் அதர்மவாதியாக கருதப்படுவான் என்று கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் இந்த கீதையிலே கூறியிருப்பார். அப்ப அப்படி இருக்கும் பொழுதும் இந்த ஆலயங்களிலே வந்து நாங்கள் அமைதியை பேண வேண்டும். பரம்பொருளின் பெரும்புகழை பாடி பணிதல் என்று புறவார்த்தை யாதேனும் பேசற்க ஆலயத்தில் என்று இருக்கும். அப்ப இன்றைக்கு ஆலயத்திற்குள் சென்றால் அமைதியான சூழலாக எங்களுடைய ஆன்மாவை லயப்படுத்தி கோயிலுக்கு போனால் நிம்மதி வரும், கோயில் எங்களுக்கு ஒரு ஆன்மீக சுதந்திரத்தை தரும், எங்களுடைய ஆன்மாவை அமைதிப்படுத்தும், எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள், மன குழப்பங்கள் எல்லாவற்றையுமே நீக்கி மனதை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக ஆலயம் இருக்கும் எனும் பொழுது இன்றைக்கு ஆலய சூழல் அப்படி இருக்கிறதா? மரம் சரியில்லாட்டி இப்போ கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னால் அந்த கோயிலுக்கு போய் குளக்கரையில் இருந்து அந்த மரங்கள், மூலிகை மரங்களுக்கு இருந்துட்டு வந்தால் ஆலயங்கள் எங்களுக்கு அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு ஆலயங்கள் சுற்றி வர மின்சார ஒளி விளக்குகளை ஒளிர விட்டு ஸ்பீக்கர்களை போட்டு பாட்டுகளை போட்டு விடிய எழும்பி படிக்கிற பிள்ளைகளுக்கு முன்னால் 3-4 மணிக்கு ஸ்பீக்கரை போடுறது, இரவு 12 1 மணி மட்டும் அந்த பாட்டு தொடர்ந்து கொண்டிருக்கும். அப்போ பரீட்சை காலங்களில் இது ஒரு ஆன்மீக பிரச்சனை என்பதை தாண்டி சமூக பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. பரீட்சை காலங்களிலே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளுக்கு பாட படிப்புகளை குழப்பக்கூடிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த உயர்தர பரீட்சைகள், இந்த முக்கியமான பரீட்சைகள் நடைபெறும் காலங்களில் நாங்கள் ஆலய திருவிழாக்கள் எல்லாம் இருக்கும். அப்போ இந்த நாங்கள் ஸ்பீக்கர்களை போடுவது அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய படிப்பை குழப்புவதாக இருக்கும். அதை விட நாங்கள் சாமி கண்ணக்குத்திரும் என்ற ஒரு பெயரால் ஆன்மீகத்தை சொல்லி சொல்லி அந்த பிள்ளைகளை எதிர்த்து கதைக்க விடாமலும் வைத்து, இன்னொரு பக்கம் நோயாளர்கள், இந்த ஒளியினுடைய அதீத ஒளியினால் பல்வேறுபட்ட இருதய நோயாளர்கள் பலரும் பாதிக்கப்பட்டு, வயோதிபர்கள் என்று பலரும் பாதிக்கப்படும். எங்களுடைய வீடுகளிலே இந்த பிரச்சனை நடக்கும். வயோதிபர்களெல்லாம் சரியாக கோபம் பெறும் இந்த பாட்டு சத்தம் கூட அவர்களுடைய வயோதிபத்தன்மையை பொறுத்து நோயாளிகளுக்கு. அப்படி எங்கட வீடுகளிலே நடைபெறும் பொழுது நாங்கள் இதை எப்படி கோயில்களிலே சொல்வது என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளாமல் இருக்கும். எனவே ஆலய நிர்வாகத்தினர் இப்பொழுது இந்த கிறிஸ்தவ குருமுதல்வர் எடுத்திருக்கக்கூடிய முடிவு போல ஆலய நிர்வாகத்தினர், ஆலய அறங்காவல் சபையினர், ஆலய தர்மகர்த்தா சபையினர், ஆலய இளைஞர்கள், ஆலய சமூகம் சார்ந்தவர்கள் இந்த விடயம் தொடர்பாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். எங்கள் பிரதேசங்களிலே நாங்கள் கல்விதான் எங்களுடைய உயர்ச்சிக்கான அடுத்த ஆயுதம் என்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுதும் கல்வியால் உயர வேண்டிய பிள்ளைகளுக்கு நாங்கள் இரவிரவாக இந்த ஒளிபெருக்கியிலே போட்டு அவர்களை குழப்ப போகிறோமா? அதிலும் பெர்மிஷன் எடுத்து இன்றைக்கு நாங்கள் செய்யப்படுறோம்னா பெர்மிஷன் எடுத்து அடுத்த நாள் பரீட்சை எழுதக்கூடிய பிள்ளைகளை பற்றி நாங்கள் யாவரும் சிந்திப்பது இல்லை. ஆனால் நாங்கள் ஒளி பெருக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆலய வளாகத்துக்குள் போட்டாலும் ஆலயத்துக்குள்ளே போட்டால் போதும், மந்திர உற்சாதனங்களை ஆலயத்துக்குள்ளே போட்டாலும் அவற்றை நாங்கள் வீதி வீதியாக கட்டி ஸ்பீக்கர்களாக கட்டி செய்வதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்குது. அப்படி இருந்தால் இன்னொரு பக்கம் சனசமூக நிலையங்கள், தொண்டு நிறுவனங்கள் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் என்று பெரிய பெரிய பொக்ஸுகளை போட்டு போட்டிக்கு பொக்ஸுகளை அடிக்கி பூவர்கள் அடிக்க விட்டு ஸ்பீக்கர்களை போட்டு அந்த ஏரியாவே அதிர வைப்பதாக செயற்படுவதால் தான் இருக்குது. மனிதர்கள் மாத்திரம் இதனால் பாதிக்கப்படுகிறார் என்றால் நிச்சயமாக இல்லை. வாயில்லாத உயிரினங்கள், பறவைகள், மிருகங்கள் என்று பல்வேறும் பாதிக்கப்பட்டு கொண்டு. எனவே அது தொடர்பான விடயங்களிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி சமூகம், நோயாளர்கள், வயோதிபர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் ஆன்மீகத்தை தாண்டி இருக்கு. கடவுள் ஒரு இடத்திலுமே வந்து தனக்கு ஸ்பீக்கர் போட்டு எழுப்புங்கோ, லைட் கலர் கலராக லைட் கட்டி எங்களுக்கு செய்யுங்கோ, கோஷ்டி பிடியுங்கோ, இந்தியாவிலிருந்து டான்ஸஸை கூப்பிடுங்கோ, பாட்டு படிக்கிறார்களை கூப்பிடுங்கோன்னு கடவுள் ஒரு இடத்திலுமே சொல்லல. இறைவற்கு ஒரு பச்சிலை என்றுதான் கூறுவார்கள். சாதாரணமாக ஒரு பச்சிலையை பிடுங்கி நீங்கள் போட்டு என்னை வணங்கி விட்டு செல்லுங்கள். சாதாரணமாக எளிமையை விரும்பக்கூடிய கடவுள்களாகத்தான் எங்களுடைய கடவுள்கள் இருக்கிறார்கள். எனவே எளிய முறையிலே இறைவனை சென்றடைவதற்கான விடயமாக பார்ப்போம். இந்த கீதையிலே கூறியிருப்பது போல இறைவனை சென்றடைவதற்கு யார் தடையாக இருக்கிறார்களோ அவர்கள் பாவிகள். நீங்கள் என்னதான் புண்ணியம் செய்தாலும் அன்னசத்திரங்கள் அமைத்தாலும் ஆங்காங்கே ஏழைகளுக்கெல்லாம் கற்பித்தாலும் கோடி கோடியாக கொட்டி கும்பாபிஷேகம் நடத்தினாலும் ஒருவன் இறைவனிடம் தன்னுடைய மனநோவை சொல்லி அழுதுவதற்காக இறைவனிடத்திலே வந்து ஆன்மாவோடு அமைதியாக லயித்திருக்கும் பொழுது உங்களுடைய பாடல்கள், உங்களுடைய இசைக்கச்சேரிகள், உங்களுடைய மின்சார ஒளி விளக்குகள், நீங்கள் போடக்கூடிய சத்தங்கள், அருகிலே இருந்து நீங்கள் கதைக்கக்கூடிய குடும்ப கதைகள் எல்லாமே வந்து அவனை தொந்தரவு செய்து இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்குமாக இருந்தால் என்னதான் நீங்கள் தர்மம் செய்தாலும் அதர்மமாகத்தான் பார்க்கப்படும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் இன்றைக்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த சூழல் மாசு அப்படி என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது எல்லாமே இந்த நீர்நிலை மாசை பற்றி பேசுவோம், அல்லது காற்று மாசு அடைவதை பற்றி பேசுவோம். இதையெல்லாம் தாண்டி இந்த ஒலி மாசு அப்படி என்பது எங்களுடைய சூழலில் இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அதை பற்றி அதிகம் யாரும் பேசாத ஒரு விடயமாக இருக்கிறது என்று குறிப்பிட்ட ஒவ்வொரு வைத்தியசாலையாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், இப்படி குறித்த ஒரு சில இடங்களில் எல்லாம் நாங்கள் ஒலி பெருக்க முடியாது, பாடசாலைகளுக்கு அருகில் எல்லாம் அதிக வாகன சத்தங்கள் எழுப்ப முடியாது அப்படி என்பது சட்டங்களாக இருந்தாலும், ஆனால் நாங்கள் பாடசாலை காலங்களில் கல்வி கேட்க கூட இந்த வீதிகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வகுப்பறைகள் வந்து அவ்வளவு வாகன சத்தங்களுக்கு மத்தியில் தான் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப இந்த ஒலி மாசு என்பது எங்களுடைய சூழலில் இடம்பெற்று கொண்டிருக்கிற ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இதை பற்றி யாரும் அதிகம் கேள்வி கேட்காததாலும் அல்லது இந்த ஒலி மாசு என்பது பாரிய அளவிலான தாக்கத்தை இன்னும் சமுதாயத்தில் ஏற்படுத்தாததாலும் யாரும் இதை பற்றி பேசுவதில்லை. ஆனால் ஒரு சிலர் அதிகம் இதில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பது அந்த தனிப்பட்ட மனிதர்களுடன் நாங்கள் பேசுகின்ற பொழுதுதான் இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் ஒரு தனி மனிதரை பாதிக்கின்றதா அப்படி என்பது எங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதுவும் இந்த திருவிழா காலங்களில் ஒலிபெருக்கிகளில் ஒலிக்கப்படுகின்ற இந்த பாடல்கள் என்பது அதிக சத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அதிக ஒலி மாசை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது அப்படி என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கும். இதில் அதிகமாக இந்த அதிக பாடல் போடுறதால என்ன, அது ஒரு பக்தி பாடல் தானே, அதை கேட்டுட்டு கடந்து செல்லலாம் தானே அப்படி என்று சொல்பவர்கள் வந்து அதிகமா இந்த ருட்டீனா ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள். இப்ப லைஃப்ல இப்ப காலமேல எழும்பி இந்த வேலைக்கு போகணும், அதுக்கு பிறகு ஒரு வேலைக்கு போகணும், அதுக்கு பிறகு எங்களோட பிளான் இப்படி இருக்குதுன்னு ருட்டீனா வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிகாலையில் எழுப்பக்கூடிய இந்த பாடல்களும் அதன் பிறகு இந்த திருவிழாக்கள் எல்லாம் முடிந்ததன் பிறகு போடக்கூடிய அந்த இரவு நேரங்களில் எழுப்பக்கூடிய பாடல்கள் வந்து அவர்களுடைய நித்திரையை குழப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப நித்திரை என்பது இல்லை அப்படி என்று சொன்னால் அந்த ருட்டீன் ஒர்க் செய்து கொண்டிருப்பவர்களுடைய வேலைகள் வந்து ஒன்று தாமதமாக போகிறது, அல்லது அந்த வேலைகள்ல வந்து சரியான ஒரு கன்சன்ட்ரேஷன், அதை வந்து சரியான முறையில் அதுல கவனம் செலுத்த முடியாத ஒரு தன்மை அங்க உருவாக போகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படி என்று செய்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்திருக்கிறது. நிறைய பேர் வந்து வீடுகள்ல இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மேலைத்தேய நாடுகளுக்கு வந்து வேலை செய்யக்கூடியவர்கள் எங்களுடைய சமுதாயத்தில் வந்ததும் குறிப்பாக இந்த வடபகுதியில யாழ்ப்பாணத்துல வந்து அப்படி வேலை செய்யக்கூடியவர்களுடைய இந்த அவுட் சோர்சிங் செய்து வேலை செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்பது கணிசமான அளவில் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இதுக்கும் கோயில்கள்ல ஒலிபெருக்கி பாடல்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படி என்று சொன்னால், இந்த அதிக ஒலி சத்தங்கள் வந்து இவர்களால வந்து வேலைகள்ல சரியான முறையில் கவனம் செலுத்த முடியாமலும், சில வேளைகள்ல மேலத்தியத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உயர் அதிகாரிகளுடன் பேச வேண்டிய சூழ்நிலையோ அல்லது அவர்களுடைய கிளைண்ட்ஸோட பேச வேண்டிய சூழ்நிலைகள் வரைக்கும் இந்த ஒலிபெருக்கிகள் வந்து இந்த மாதிரியான வேலை சூழல்களை ஒரு குழப்பக்கூடிய ஒரு தன்மை ஒன்று இருந்து கொண்டுதான் வருது. ஆரம்ப காலங்களில் நாங்கள் ஒலிபெருக்கிகள் போட்டது என்பது அன்றைய காலத்தில் இருந்த சூழ்நிலைகள், வேலைத்தளங்கள் என்பது வேற ஒரு நிலைமையில் இருந்தது. இன்று இருக்கக்கூடிய வேலைத்தளங்கள் என்பது வேற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று மக்கள் மத்தியில உருவாகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துகிறது அதிக சத்தம் என்பது. குறிப்பாக ஒரு சிலர் எல்லாம் யாராவது அதிகமான தொனியில் பேசினால் கூட அவர்களுக்கு ஒரு இரிட்டேட் ஆகக்கூடிய தன்மை என்பது இருக்கும். கொஞ்சம் மெதுவாக கதையுங்கள் அப்படி என்று தயவு கூர்ந்து கேட்பார்கள். அப்படி இருப்பவர்களுக்கும் இந்த அதிகமான சத்தம் என்பது ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நாங்கள் ஏதாவது ஒரு திருமண வீடுகளுக்கோ அல்லது அதிக பாடல் ஒலி அதிக சத்தத்தில் ஏதாவது ஒன்றை கேட்டுக்கொண்டிருந்து திடீரென்று அந்த சத்தம் ஓய்ந்து போகிற பொழுது அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குது அப்படி என்று சொல்லுவோம். அதே மாதிரி அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். எப்பொழுது இந்த சத்தம் நிற்கும் அப்படி என்றதுலதான் இந்த கேட்பவர்களுடைய சிந்தனை இருக்குமே தவிர அந்த பாடல்களை ரசிக்கக்கூடியதான தன்மையோ அல்லது அது ஒரு ஆன்மீகம் சார்ந்து அந்த பாடலை பார்க்கக்கூடிய தன்மை என்பது ஒப்பீட்டளவில் குறைவாகத்தான் இருக்கிறது. அப்ப ஒலி மாசு பற்றி பேசுகின்ற பொழுது அடிப்படையில் எங்களுடைய திருவிழாக்கள் எல்லாம் எங்களுடைய ஊர்களில் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எங்களுடைய சமுதாயம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி படிக்கக்கூடிய பிள்ளைகள் என்பது அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒலிபெருக்கிகளில் சத்தம் எழுப்பக்கூடாது எப்ப என்று சொன்னால் இந்த காப்போத்த உயர்தர பரீட்சையோ அல்லது காப்போத்த சாதாரண தர பரீட்சையோ இடம்பெறுகின்ற பொழுது இந்த ஒலிபெருக்கிகள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லுவார்கள். சாதாரணமாக பரீட்சைகளுக்கு படிப்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸ் படிப்பவர்களாக இருக்கட்டும், பல்கலைக்கழக மாணவர்களுடைய பரீட்சைகளாக இருக்கட்டும், ஏனைய தனியார் துறை சார்ந்து படிப்பவர்கள் அப்படி என்று பரீட்சைகள் இல்லாத மாணவர்கள் என்று இல்லை, ஏதோ இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகிறார்கள் அப்படி என்று நிறைய விடயங்கள்ல தங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பரீட்சைக்கு தயார்படுத்துபவர்கள் வந்து அரசு அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய பரீட்சை காலங்களில் மட்டும்தான் இந்த ஒலிபெருக்கிகள் எல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று இல்லை. பல பரீட்சைகளுக்கு மாணவர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அவர்களும் பரீட்சைகளுக்கு சரியான முறையில் தங்களை தயார்படுத்துவதற்கு இந்த ஒலிபெருக்கிகளுடைய இடையூறுகள் இல்லாமல், குறிப்பாக இந்த ஒலி மாசு அப்படி என்பது இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படி என்பதும் இந்த தலைப்பு பகுதியில் நாங்கள் வலியுறுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி எங்களுடைய தேசங்களில் அதிகம் முதியவர்கள் இருக்கிறார்கள் வீடுகளில், அவர்களுக்கு இந்த அதிக சத்தங்கள் என்பது ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். குறிப்பாக எங்களுடைய வீட்டிலெல்லாம் நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு சவுண்டை கூட்டி கேட்டாலே எங்களுடைய வீட்டிருப்பவர்கள் எல்லாம் தயவு செய்து நிப்பாட்டுங்கோ அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவார்கள். தனக்கு பதட்டமாக இருக்குது அப்படி என்று சொல்லுவார்கள். அவர்களையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு பல வயோதிபர்கள் இருக்கிறார்கள். இந்த அவர்களுடைய ஆன்மீகம் எல்லாம் எப்படியானதாக இருக்கும் என்றால் ஒரு அமைதியான ஒரு ஆன்மீகமாக இருக்கும். அவர்கள் கோயிலுக்கு செல்வதாக இருக்கட்டும், குறிப்பாக எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை பார்த்தால் தெரியும், இந்த அதிக சத்தங்களில் நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை செய்தால் அவர்களை தேவையில்லாமல் பதற்றப்படுத்தி அவர்களுடைய இந்த மனநிலைமைகளை குலைத்து எங்களுக்கு ஒரு பாடலோ ஒரு சந்தோஷமோ ஒரு ஆட்டமோ ஒரு களிப்போ தேவையில்லை அப்படி என்பதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஒலிபெருக்கி அப்படி என்பது கோயில் மதம் சார்ந்தது மட்டுமல்ல, இது ஒரு பொது ஒரு சமூக நோக்கோடு இதை பார்க்க வேண்டும் அப்படி என்பதை தாண்டி இன்று பல திருமண வீடுகளாக இருக்கட்டும், இந்த இப்பொழுது இந்த எங்களுடைய தேசங்களில் ஒரு நாகரீகம் ஒன்று தொற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆடல் களிப்புகள் எல்லாம் அதற்கென்று தனியாக ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்து அதை செய்யக்கூடிய ஒரு தன்மை இப்பொழுது எங்களுடைய தேசங்களில் அது புதிதாக தொற்றி இருக்கக்கூடிய ஒரு நாகரிகமாக இருக்கிறது. அது கூட எப்படா இந்த பாட்டு நிற்கும் என்ற மாதிரி ஒரு ஒரு ரசனையாகவே இல்லை அப்படி என்பதுதான் நாங்கள் இந்த சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ரசிப்பவர்கள் இருக்கிறார்கள், அதற்கென்று தனியாக நீங்கள் நிகழ்வுகளை அமைக்கக்கூடிய இடங்களில் அமைத்து அதை என்ஜாய் பண்றதுன்றது வேற. சமூகம் சார்ந்து வருகின்ற பொழுது, பொதுமக்கள் சார்ந்து வருகின்ற பொழுது இதுகளை தவிர்த்து கொண்டு இந்த ஒலி மாசு என்பதை குறைத்துக் கொள்வதுதான் அதனுடைய சமூக பொறுப்பு சார்ந்து நாங்கள் இதை செயற்பட வேண்டும் அப்படி என்பதை நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம்.
அப்போ இந்த ஒலிபெருக்கி அளந்த மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்து எந்திரன் படம், எந்திரன் 1 வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சிட்டி ரோபோ போய் வந்து இந்த கோயிலில் ஸ்பீக்கர் போடுறாங்க, அந்த ஸ்பீக்கர்லாம் அடிச்சு நொறுக்கும். இந்த ஐஸ்வர்யாய் இந்த டாக்டருக்கு படிச்சவனுக்கு அடுத்த நாள் எக்ஸாம் அப்போ அந்த சவுண்டால் படிக்காமல் இருக்க முடியலைன்னு திடீர்னு அந்த ரோபோ போய் அங்கே இருக்கிற அடிச்சிருக்கும். அப்படியான நிலைமைகள் அன்றைக்கு காணப்படக்கூடியது. அண்மையிலே வந்து எங்களுடைய நல்லூர் அலங்கார கந்தனுடைய திருவிழா முடிவு அடைந்திருக்கு. என்னதான் நாங்கள் அலங்கார கந்தன் ஆடம்பரமாக திருவிழா நடந்ததுன்னு சொன்னாலும் இந்த விடயங்கள் மிக கனகச்சிதமாக அங்கே கட்டுப்பாடோடு இருந்தது. இந்த ஒளிரவிடக்கூடிய மின் விளக்குகளை பார்த்தீர்கள் என்றால் இந்த லைட் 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 கலர் கலராக பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம், புளு என்றெல்லாம் போடுற செயற்பாடுகள் அங்கே இல்லை. இந்த சாதாரண மாநகர சபையினுடைய அந்த மஞ்சள் மின் விளக்கு நல்லூர் பிரதேசத்திலே எங்கே நீங்கள் இரவுகளை போட்டு கொடுத்தாலும் அந்த மஞ்சள் மின் விளக்கு சாதாரணமாக எளிமையான அந்த மஞ்சள் மின் விளக்கு தான் சுற்றி வர போடப்பட்டிருக்கு எளிமையான முறையிலே. அதே போல் எங்களை போல எல்லா இடமும் சுற்றி வர ஸ்பீக்கரை போட்டு பாட்டுகளை போட்டு அப்படியான நடைமுறைகள் எதுவுமே இல்லை. தேருக்கு மாத்திரம் அந்த மந்திர உச்சாரணங்கள் சொல்லும் பொழுது அதுவும் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய முகத்தில் சகிக்கக்கூடிய முகத்தில் இந்த பேசுகளை அதிகம் வைக்காமல் சாதாரணமாக எங்களுடைய இதயத்தினுடைய அந்த வைப்ஸ் அந்த வைப்ரேஷனோட அந்த பொருந்தி போகக்கூடிய அளவுக்கு அது அமைந்திருக்கக்கூடியது. அதே போல் நல்லூர் சூழலில் அமைக்கப்படக்கூடிய தண்ணீர் பந்தல், அருகாமையில் அமைக்கப்படக்கூடிய தண்ணீர் பந்தல்களில் அதிக அளவில் ஒளி எழுப்புவது, பாட்டுகளை போடுவது, லைட்டுகளை போடுவது என்ற செயற்பாடுகளை மிக அதிக அளவில் இல்லாமல் இருந்த சுற்றி வர கடவழிய பாட்டுகளை போடுவது இல்லாமல் இருக்கு. அப்போ என்னதான் அலங்கார கந்தன் ஆடம்பர கந்தன் என்றாலும் ஆன்மீகத்துக்கான ஒரு இடமாக இருந்தது. நல்லூர் ஆலயம் என்னதான் பிஸியாக இருந்தாலும் உள்ளே சென்றால் ஒரு ஆன்மீக தரிசனம் எங்களுக்கு வருகிறது. அதே போலதான் நாங்கள் ஆலயங்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக எல்லா இடங்களுமே இது காணப்படும். குறிப்பாக இன்றைக்கு இந்த கத்தோலிக்க ஆலயங்களில் வந்திருக்கக்கூடிய ஒளி வீதிகளிலே, இந்த வீதிகளிலே அந்த ஒளிபெருக்கி பயன்படுத்துவதற்கான தடை என்பது எல்லா இடங்களிலுமே நாங்கள் கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக பிள்ளைகளுக்கு இந்த ஆன்மீகம் என்றால் என்னவென்று விளங்காதுதான். கோயிலுக்கு போய் கருப்பு கலர் கருப்பு சேட்டு வேட்டியெல்லாம் போட்டு கொண்டு போனால் அது ஆன்மீகம் என்று நினைக்கிறார்கள்.
மண்டை நிறைய நெத்தி நிறைய விபூதி பட்டை அடிச்சுட்டு ஒரு போட்டோ போட்டு அது ஆன்மீகம்னு நினைக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு மாலையை வாங்கி அதை கழுத்துல கொழுவி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேட்டியம் கட்டி தலைமையிலையும் வளர்த்து மண்டையில விபூதியை பூசினா அதை ஆன்மீகம் நினைக்கிறார்கள். அல்லது கோயிலுக்கு முன்னால் போய் ஒரு போட்டோ எடுத்து போடுறது, டிக்டாக் செய்து போடுறது, ஒரு பக்தி பாட்டுக்கு அதுக்கு முன்னால் ஆடி போடுறது, இதுகளைத்தான் ஆன்மீகம் என்று நினைத்துக்கக்கூடிய இந்த சமூகத்திலே ஒளிபெருக்கியும் இந்த அழகு சாதன மின்விளக்குகளும் வந்து பெரும் பேசு அவர்களுக்கு அது ஒரு புதிய விடயமாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே ஆன்மீகம் என்றது அப்படியே அல்ல. ஒரு கோயில் கூடத்துக்கு போனால் மனநிறைவு. எங்களோட பாட்டியாக்கள் எல்லாம் பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு வரைக்கும் மனுஷியாக்கள் கச்சானோடு தான் பாருங்க. அவர்கள் கோயிலுக்கு போனால் கச்சான் வாங்கணும் மட்டும் அவர்களுடைய அன்னதான சாப்பாடு ஒரு கச்சான் வாங்கினா மனநிறைவு. அப்படி நாங்கள் சின்ன பிள்ளைகள் ஆசைப்படுகிறோம் என்பதற்காக இந்த தேன்முறுக்கு அதுகள் இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு சமூகம் அப்படியானதாக எங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கு. அப்போ அவர்களுடைய ஆன்மீக உலகம் என்பது வேறு ஒன்றாக இருக்கிறது. உண்மையான ஆன்மீகமும் அதுவாகத்தான் இருக்கிறது. எனவே ஆன்மீகம் என்பவற்றை தாண்டி இந்த ஒலிபெருக்கி என்பது சமூகத்திலே மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டு காதியான இந்த முதியவர்கள் நோயாளிகளை பற்றி கதைக்கும் பொழுது உங்கள் வீடுகளிலே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இருக்கக்கூடிய இந்த டிவி சத்தம் கூடினால் அதுகள் குளறி அடிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த எங்களுடைய படிக்கக்கூடிய பிள்ளை. எனவே எல்லா விடயங்களிலுமே சிந்தித்து இன்றைக்கு எல்லாவற்றிலுமே மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய இளைய சமுதாயம் இந்த விடயங்களுக்காகவும் நாங்கள் மாற்றங்களுக்காக போராட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆலய நிர்வாகங்கள், அறங்காவலர் சபை, இந்த பொதுச்சபைகள், பரிபாலன சபைகள், சனசமூக நிலைய பிரதிநிதிகள், அதே போல ஏனைய தொண்டு நிறுவனங்கள், சமூக அமைப்புகள், இந்த இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து கோடி கோடியாக கொட்டி நாங்கள் பாட்டுகள் கோஷ்டியில் போட்டு பாக்ஸுகள் அடிக்க விட்டு குபீர் குபீரன் அடிக்க விட்டு இன்னொரு ரெண்டு பாக்ஸை மோத விட்டு அந்த பாக்ஸ்காரங்களுக்குள்ள சண்டையை உருவாக்கி அதெல்லாம் தேவையில்லை. எளிமையான முறையிலே இறைவனை சென்றடைவதற்கான வழிகளை சமைத்துக் கொள்வோம் என்பதை நாங்களும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.